வணக்கம் மக்களே, welcome to Thandasoru Tharkurigal. இன்றைக்கி நம்ம சேனல்லேருந்து தண்டமாக சாப்பிட போகிறது எங்கே அப்படின்னா ஆதவன் ரெஸ்டாரண்ட் அண்ட் ரெசிஸ்டன்சி. இங்கே ஃபுட்டு மட்டும் இல்லை, நல்ல லோ பட்ஜெட்டில் செம்மையான அட்மாஸ்பியரில் தங்குறதுக்கு சூப்பர் ரூம்ஸ் இருக்குது. ஒரு செம்ம வியூஸ் இருக்குது. அதுபோல் கார் பார்க் பண்ணவே கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. கொஞ்சம் நல்லா ஹைஜீன்லாம் செம்மையாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படிங்கிற அட்ரஸ்ஸு இப்போ நான் சொல்ல மாட்டேன், சாப்பிடும்போது நீங்களே பார்த்துப்பீங்க. சாப்பிட்றதுக்கும் ஒரு சூப்பர் அட்மாஸ்பியரு, உங்கள் குழந்தைங்க விளாட ஒரு நல்ல பார்க்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட்றத ஃபுல்லாக பாருங்கள், பட் தயவு செஞ்சு கண்ணு போட்டுறாதீங்க. Let's go.
நம்ம இப்போ இந்த கடையோட ஸ்பெஷலான ஃபிஷ் மீல்ஸ் ட்ரை பண்ண போறோம். அக்கா இலையே ஒரு ஏழு எட்டு ஏக்கர்ல போட்டுருக்காங்கன்னா சாப்பாடு கண்டெய்னர் கண்டெய்னர் வரும்.
நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
முதல்ல நம்ம சாம்பார்ல இருந்து போறோம்.
இதோ வந்து விட்டார். தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
நம்ம கடையோட ஸ்பெஷல் இறால் ஃப்ரை.
சுஷ்மி,
இப்போ சாம்பார் கூட நம்ம வந்து முட்டைக்கோஸ் இருக்குல்ல, இதை சேர்த்து சாப்பிட்டாதான் அப்படியே அருமையா இருக்கு. இது என்னது?
இது வந்து ஹஸ்பண்ட், உன் புருஷன்.
இது என்ன டிஷ்?
அட ஏ ஏ
கனவா கனவா
இது என்ன டிஷ்? கனவாவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன மீனை தருவாங்கன்னு பார்த்தா இவ்வளவு பெரிய மீனை கொடுத்துருக்காங்க.
மீன்
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஒரு மூணு ஏக்கர் கவர் பண்ணுவாங்க இலையில, அவ்வளவு பெருசு.
சரிதா? நீங்க இது சாப்பிட்டாலே எனக்கு வயிறு நிறைஞ்சிரும்.
சாப்பிடாதீங்க ப்ரோ, சாப்பிடாதீங்க.
இல்லையா? சாப்பாடு அளவுக்கு மீனை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அப்பளத்தை கொடுங்க நீங்க கொஞ்சம்.
ஐயோ, ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
இது கட்லெட் லைட்டா மீன் குழம்பு போலாமா?
ம்,
மீன் குழம்புல மீன் ஒரு சில ஹோட்டல்ல மீனே தர மாட்டாங்க. பரவாயில்ல, மீன் குழம்புன்னு மீன் தராங்க.
இவங்க மீன் மட்டும்தான் கொடுக்குறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
உம் நம்ம ஆதவன் ஹோட்டல் வந்துருக்குமா இல்ல மீனவன் ஹோட்டல் வந்துருக்குமான்னு தெரியல.
ஆனா எனக்கு
அவ்வளவு மீன்
காதை தூக்கி காட்டினா குத்துறவன் ஊசிக்கு மேல உலக்கையில குத்துவானா? அந்த
போதும் பண்ணி கொடுத்துருவாங்க.
எனக்கு பிடிச்சது கட் எனக்கு பிடிச்சது கட்லெட் தானே.
கட்லெட் ஒரு டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்ல முடியுமா?
கட்லெட் ஐயோ அருமையா இருக்கு.
கனவா
ம்,
ஒரு சில ஹோட்டல்ல நம்ம கனவா சாப்பிட முடியாது, நாங்க எந்த மாதிரி கழுவாங்கன்னு தெரியாது. ஆனா இங்க நம்ம கழுவுறத கூட பார்த்தோம், அஞ்சு தண்ணியில சுத்தம் பண்ணி தான் அவ்வளவு நீட்டா கழுவி கொடுக்குறாங்க.
பொய் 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 பொய்.
ஆக்சுவலி நாங்க வந்து ரெண்டு மணி நேரம் ஆகுது. ரெண்டு மணி நேரம் கழிச்சு வெயிட் பண்ணி இப்பதான் சாப்பிடவே செஞ்சிருக்கோம்.
கடை ஃபுல்லா அவ்வளவு கிரௌடு.
அவ்வளவு கூட்டம்.
இந்த கடையோட ஸ்பெஷலே இருந்துட்டு அவங்க மீன் குழம்பு பண்ணாங்க.
அப்போ
ஆனா கனவா சாப்பிட்ட பிறகு டவுட்டா இருக்கு, எது மீன் குழம்பா இல்ல கனவா வேணும். கனவா கொண்டே கடவுளை சாப்பிட வரலாம் முடியப்பா. அது எங்க கணக்கு
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இது உண்டா?
நண்டு.
அவங்க கொண்டு வரும்போதே நான் கூறிட்டு எனக்கு சரி நம்மளுக்கு இல்ல நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்ப ஆக்சுவலி சொல்ல போனா நான் நான் சத்தியமா எதிர்பார்க்கல இதெல்லாம் கிடைக்கும்னு.
எதுவுமே பேச முடியாது, ஏன்னா வாய் அடைச்சு போயிருக்குங்க நண்டை பார்த்துட்டு.
இப்ப பாத்தீங்கன்னா என்ன இவ்வளவு பெரிய இல்லண்ணே,
மனுஷங்களோட பெருசா இருக்கு. பாய் பாய் பிச்சுக்கோ.
எனக்கு இந்த ஹோட்டல்ல இப்ப பிடிச்சதே நண்டு தான்.
மூஞ்சி முகரையும் பாரு. நீதான்
ரொம்ப அருமையா இருக்கு. பாத்தீங்கன்னா நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? எனக்காண்டி இல்ல, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கேட்காதீங்க.
கண்டிப்பா இந்த ஹோட்டல்ல சாப்பிடுங்க. காசு இல்லைனாலும் பரவாயில்ல, கடை வாங்கினாலும் சாப்பிடுங்க.
என்னது? பத்து ரூபா சொன்ன.
இந்த மாதிரி நண்டு கனவா சாப்பிடும்போது காதலியை கூட மறந்துடுவோம். ஏன்னா இதை காதலிக்க ஆரம்பிச்சிருவோம்.
எது?
தண்டச்சோறு சேனல்ல இருந்து வரும்போது இப்படி தண்டமா சொல்றதுன்னு நினைக்கவே இல்லை.
இப்பதான் ப்ரோ நீங்க கரெக்டா யூடியூப் பேர வச்சதுக்கு ஏத்த மாதிரி இப்ப ஒரு வேலை பார்த்துருக்கீங்க.
எதை திங்கனே தெரியலையே.
என்ன பத்தி பேசுறீங்க? என்ன என்ன என்னங்கடா? ஏய்,
இந்த லுக் இருக்கு பாருங்களேன், அந்த ராலோட அப்படியே
சொல்லு.
இந்த வெங்காயத்தை போடுறது
ஆஹா, நண்டுதான் அருமையா இருக்கு.
கொடுத்து வச்சோம்யா. பேசாம இந்த ஹோட்டல்ல சமைக்கிற அந்த குக்கையை பிடிச்சி கல்யாணம் பண்ணிடலாம் போல. ஆம்பளை வாங்கினாலும் பரவாயில்ல, அவ்வளவு டேஸ்ட் நல்லா வாங்கிக்காது.
ஐயோ, அவன் ஒருத்தன் படுத்துற பாடு.
சத்தியமா நல்லா இருக்கு. சொல்லணும் இல்ல, நம்ம சைட்லயே இவ்வளவு பெரிய ஹோட்டலும் சரி,
இல்ல சீரியஸா சொல்றேன் கேளுங்க, இந்த மாதிரி ஹோட்டல்ல சாப்பிட்டா கப்பே அடிக்கிற ஆர்சிபி கூட கப் அடிக்கும்.
நீ என்னை குலகாரன் ஆக்கிறான், போயிரு.
அவங்க பாட்டுக்கு சொன்ன மாதிரியே இருக்காங்க.
ஒண்ணு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வாயெல்லாம் நெய் விடுற எங்களுக்கு
நெய் சோறையே போடுறாங்க. ஸோ
தங்கம் யானி
என்னடா சொல்ல வர்ற?
ஆக்சுவலி நாங்க எதிர்பார்த்து வந்தது வெறும் மீன் குழம்பு மட்டும்தான். ஆனா இங்க இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு எங்களுக்கு இப்பதான் தெரியுது.
நெய் சோறு சத்தியமா பிரியாணியோட பத்து மடங்கு டேஸ்ட்.
உண்மையும் பொய்யும் கலந்துதானே வாழ்க்கை.
இது வந்துட்டு ப்ரொமோஷன் பண்றதுக்காகவோ விளாக்காகவோ சொல்லல, சீரியஸா அவ்வளவு டேஸ்டா இருக்கு. தோனி என்ன சாப்பிட்டா ரிட்டையர் ஆக மாட்டாரு.
சாவிச்சிருவேன். எவனா போங்கடா.
இன்னைக்கு எதுக்கு எதுக்கு ப்ரோ தப்பு
இப்பதான் தெரியுது இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டு ஏன் வெயிட் போடுறாங்கன்னு.
அப்படியா? அப்ப நானும் வெயிட் போட்டுருவேனா?
பாக்கியா?
சத்தியமா இந்த ஹோட்டல்ல ஒரு பத்து நாள் சாப்பிட்டா உங்க தொப்பை தூக்கிட்டு போறதுக்கு நீங்க ஒருத்தர் வேலைக்கு தான் இருக்கணும். அந்த மாதிரி டேஸ்டா இருக்கும்.
ஏன்னா
எதை சாப்பிட எதை சாப்பிடக்கூடாது எதுவுமே தெரியல மாட்டேங்குது.
ஆக்சுவலி சும்மா சுத்திட்டு இருந்தேன். கூட்டு வந்து ஒரு நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு இதுல பாதி அதுல பாதி எப்படி
எதுவும் பண்ணிடாது. கொஞ்ச நேரம் எதுவும் கமெண்டே பண்ண முடியாது.
உண்மையா?
சீரியஸாவே இந்த குக்கை கல்யாணம் பண்ண போறேன்.
நண்டு இது நல்லா இருக்கு. ஆனா நீங்க இங்க வந்து எதை ட்ரை பண்றீங்களோ இல்லையோ, கண்டிப்பா அந்த ஆமா நண்டு, மோஸ்ட்லி நண்டு.
கலவை தண்ணி நண்டு இறால் எல்லாமே ட்ரை பண்ணுங்க. உண்மையா
நான் இதை சொல்றேன் உங்கள்கிட்ட, ரொம்ப நல்லா இருக்கு.
இங்க சாப்பிட்டு போறவன் நிச்சயமா பொண்டாட்டியோட சண்டை போட்டுருவான். ஏன்னா இங்க அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
அது கண்டிப்பா
பொண்டாட்டிக்கு சமைக்க தெரியல அப்படிங்கிற உண்மையே வெளியே வந்துடும்.
நானே இப்ப எங்க வீட்டுல போய் சண்டை தான் போட போறேன்.
ஆனா எனக்கு பொண்டாட்டி இல்லை, பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டி தான் சண்டை போடணும். இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு அதாவது பொண்ணு அப்படி ஆப்போசிட்ல உட்காந்துன்னா இந்த டேஸ்ட்லயே அவ்வளவு அழகா விட்டுடலாம்.
ரிவ்யூ சொல்றதா இல்ல நான் சாப்பாடு சாப்பிடுறதான்னு தெரியல. தூக்கிட்டு இருக்காரு.
நம்ம வந்ததுல இருந்து இவரு சாப்பாடு மட்டும் கவனிக்கிறாரு. நம்ம இன்னும் கொஞ்சம் மேஜர் போட்டுக்கலாம்.
தண்ணி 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 வேணும். சிக்கன் கிரேவி எடுத்துக்கோங்க.
சிக்கன் எங்களுக்கு நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இந்த மீன் மட்டும் நல்லா இருக்காது, மான் கறி மாதிரி இருக்கும் சிக்கன். ஸோ இப்போ நம்ம அதையும் ட்ரை பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்லலாம் அந்த ரிவ்யூ.
ஆனா மான் கறிலாம் இங்க கிடையாது, பாத்துக்கோங்க.
மா மான் கறின்னா அரை கிலோ பண்ணிடுவாங்க.
நீங்க அதை இது எதிர்பார்த்துட்டு வந்துடாதீங்க.
ஆமா, அந்த மாதிரி வந்துடாதீங்க.
நாளைக்கு கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்த விடாத தான் சொல்றேன்.
ஸ்பைசியா இருக்கு இந்த சிக்கன். முக்கியமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது வந்துட்டு பண்ணையில மேஞ்ச சிக்கனா வீட்டுல வளர்த்த சிக்கனான்னு தெரியல. இந்த கோழியை பார்க்கும்போது யாராவது தலையில பூ மாதிரி மாத்தி அந்த அளவுக்கு சாப்பிட்டா இருக்கு. அந்த மாஸ்டரே கல்யாணம் பண்ணிட்டு அவரோட செட்டில் ஆனான்ற டிசிஷன் வந்தாச்சு.
அது சரி. காலையில இருந்து வயித்த காய போட்டதுக்கு ஒரு உண்மையாவே ஒரு நல்ல சாப்பாடு.
குறிப்பா திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி ரோட்ல இந்த ரோடு, இந்த ஹோட்டல் இருக்கு.
ஆமா,
நீங்க அந்த அந்த பைபாஸ்ல போனீங்கன்னா தாமஸ் மண்டபம் அப்படின்னு கூடங்குளத்துக்கு முன்னாடி ஒரு பிளேஸ் வரும், அங்கதான் அந்த ஹோட்டல். நீங்க இங்க மீல்ஸ் சாப்பிட வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா காலையில சாப்பிடாதீங்க.
கடை பேரு கடை பேரு கடை பேரு.
அன்லிமிட்டெடு. உங்க ஸ்டொமக் எவ்வளவு வேணா தாங்கும். ஏன்னா டேஸ்ட் அப்படி இருக்கு. இறாலா இருக்கட்டும், கனவாவா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், சிக்கனா இருக்கட்டும், சாம்பாரா இருக்கட்டும், எதுவுமே குறை சொல்ற மாதிரி கிடையாது. எங்களுக்கு ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி நாங்க கூடங்குளத்துக்குள்ள சாப்பிட போறோம் அப்படின்னு சொன்னப்ப உள்ள போங்க அப்படின்னு இந்த புண்ணியவான்ட்ட சொன்னாரு, தாமஸ் மண்டபத்துல இருக்கா அப்படின்னு. ஏன் வந்ததுல இருந்து அவர் சொன்னதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கானே தவிர எதுவுமே பேச மாட்டேங்கிறான்.
ஏன்னா வாய வாய அடைச்சிருச்சு சாப்பாடு, அந்த அளவுக்கு இருக்கு. ஹோட்டல் பேரை சொல்லுங்க, அப்பதான் வருவாங்க.
மறுநாள் குறிப்பா அதை சொல்லணும்ல, ஆதவன் ஹோட்டல் ஆதவனை விட அழகா இருக்கு. நிஜமா சொல்றேன்,
நம்ம ஹோட்டல் பேரை வந்து ஆதவன் ஹோட்டல்.
இந்த நண்டு காலை பார்த்ததுமே என் கால் துடிச்சிருச்சு.
கூடங்குளத்துல இருந்து தாமஸ் மண்டபம் ரோட்டுல கேட்டீங்கன்னா அவங்க அவங்களே சொல்லிடுவாங்க.
ஆகா,
ஆல்ரெடி சாப்பாடு இங்க இருந்து பேசி பேசி நீங்க வலிச்சுட்டீங்க. நூடு
இதெல்லாம் பிசினஸ்ல சாதாரணமாப்பா. அது மட்டும் இல்ல, இவ்வளவு சாப்பாடு மட்டும் நீங்க எனக்கு அருமை கிடையாது.
அப்புறம் பாயசம்
என்ன அப்படின்னா இந்த ஹோட்டல்ல இன்னொரு வசதி இருக்கு. உங்க வண்டியை நீங்க எங்க வரலாம்னு யோசிக்க வேணாம். தனியாவே பார்க்கிங் வச்சிருக்காங்க. தங்குறதுக்கு மேல ரூம், ரூம் எல்லாம் வந்து ஐடிசி மாதிரி இருக்கு. அவ்வளவு அவ்வளவு அழகா மெயின்டைன் பண்றாங்க.
ஏசி உண்டு, நான் ஏசி உண்டு.
சரி, சாப்பாடு தான் அழகா இருக்குன்னு பார்த்தா இங்க வேலை பார்க்குற பொண்ணுங்க கூட அழகா தான் இருக்கு. எல்லாமே வேகமா இருக்கு. தம்பிக்கு தண்ணி தான் வேகமா வரல,
ஆ ஆ
வந்துருச்சு. தம்பி சைஸுக்கு தண்ணி கேட்டா ஏன் சைஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
சாப்பாடை தான் புடிங்குதுங்கிற அந்த தண்ணியை பிடிக்க மனுஷன்.
உருவம் பெருசுப்பா. அதை விட ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷல்னா
ஆக்சுவலி சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு என் கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்கன்னா
வயிறு அதிகம், காரத்துல கண் கலங்குது. நாங்க சாப்பிட்ட ஐட்டத்துல எது பெஸ்ட் அப்படிங்கிறது எங்களுக்கு நிச்சயமா தெரியாது. ஏன்னா மும்பையா சென்னையா, மும்பையா சென்னையான்னு பார்க்கும்போது இடையில ஆர்சிபி வருது. அந்த மாதிரி மீன் குழம்பு கனவாவான்னு பார்த்தா நண்டு வருது. நண்டா மீன் குழம்பு கனவாவான்னு பார்த்தா நெய்த்தோறு வருது, சிக்கன் வருது. எல்லாரும் இடையில மண்டே கொண்டு வர்றாங்க. அதனால நீங்களும் மண்டே ஆர் டியூஸ்டே மறக்காம வந்து நீங்க சாப்பிடுங்க. முருங்கைக்காய் இது எதுக்கு நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படி உங்களுக்கு தேவை எதுக்கு நல்லதுன்னா நீங்க பழைய பாக்கியராஜ் படம் பாருங்க, உங்களுக்கு புரியும். குழம்புக்குள்ள கூட அந்த மீன் போட்டு தான் வைக்கிறாங்க. மீன் குழம்பு அப்படின்னு வெறும் மீன் மட்டும், வெறும் குழம்பு மட்டும் தவிர எதுலையுமே எந்த குறையும் இல்லை. கண்டிப்பா யார் இங்க சாப்பிட்டாங்களோ இல்லையோ, ஆர்சிபி பிளேயர் இங்க சாப்பிடணும். நிச்சயமா ஈசால கப் நம்பே தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
கொஞ்சம் காரத்தை மட்டும் குறைச்சாங்கன்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி, இவ்வளவு காரசாரமா நம்ம கொடுத்துட்டாங்க, இனிமே இது இல்லையோன்னு நினைச்சா இந்த பக்கம் அப்படியே
அது சரிடா. நான் உண்மையா இங்க ஓனர் ஓனரும் சரி ஓனரும் சரி இங்க சர்வே பண்றவங்களும் சரி அவ்வளவுக்குள்ள நல்லா நல்ல டைப்பா இருக்காங்க.
ஒரு ஒரு ஹோட்டல்ல பாயாசம் வச்சிருக்காங்க.
பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே என்ன பாத்தீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எனக்கு ரெண்டு பேர் சேர்ந்து இவ்வளவு இது முடிச்சு.
பட் சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாயிட்டு. ஆனா இதுல இருக்கிறது பார்த்தா எந்திரிக்க தோணலை.
ஆமா,
அதனால
சத்தியமா எனக்கு எதுக்கு தோணல ப்ரோ.
மீண்டும் ஒரு முறை போலாமா?
ஆமா, நான் இப்ப சிக்கன் எடுத்துக்கிறேன். இதுல என்னது இருக்குன்னு இவரு இதை எனக்கு உடச்சு வந்திருக்காரு.
இங்க என்ன இருக்கு? இங்க நிறைய இருக்கு.
ஏங்க இதுல உள்ளதுதாங்க இதுல ஏத்தணும்.
அப்புறம் உங்க கண்ணுக்கு இந்த அவியல் தெரியல,
அதெல்லாம் வேண்டாம் ப்ரோ, நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
இந்த இலையை போட்டதும் வச்ச மூணு புலகாலும் தெரியும்ன்றது உங்களுக்கு தெரியல.
தெரியல, நம்ம கண்ணு ஃபுல்லா இந்த பெரிய இந்த ஹை பட்ஜெட் ரேட்லயே நம்ம கண்ணு ஃபுல்லா பாஞ்சிட்டு இருக்கு.
இந்த கூட்டம் உங்களுக்கு என்னன்னா,
அப்புறம் என்னன்னா சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் இவ்வளவு பெரிய மீன், இதெல்லாம் விட்டுட்டு நீங்க இதை தேடுவீங்களா சொல்லுங்க. நான்லாம் நான் பியூர் நான் வெஜிடேரியங்க. இவரு சைவம், அவர் அப்படிதான் இருப்பாரு.
இந்த பொய்யா இருந்தாலும் அவர் நியாயமானவரா
பாயாசம் இங்க தண்டமா இங்க வா, Thandasoru Tharkurigal.
போயிட்டேக்கா.
அதாவது நம்ம என்ன வேலைக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
ஆக்சுவலா நாங்க வந்துட்டு கன்னியாகுமரி டு திருச்செந்தூர் போறதுக்கு வந்தோம். ஒரு பெரிய பஸ் நின்றுச்சு. என்ன இங்க எதுவும் அன்னதானம் நடக்குதுன்னு பார்த்தா ஹோட்டல். அப்ப நாங்க அவர்கிட்ட கேட்டோம், என்ன அப்படின்னா என்ன ஸ்பெஷல்னு கேட்டோம். அவர் வந்துட்டு இந்த ஹோட்டல் வந்து சாப்பிட வந்தோம், ரைஸ் எல்லாமே இருந்தது, ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி எல்லாம். ஆனா நீங்க வந்து மீல்ஸ் ட்ரை பண்ணுங்கன்னு எங்க ரெக்கமெண்ட் பண்ணாரு. ரெகுலர் கஸ்டமர் ஆக்கிட்டாங்க அவங்க டேஸ்ட்ல.
கண்டிப்பா ரெகுலர் கஸ்டமர் தான் நாங்க இனிமேலு.
எங்களுக்கு தெரியும், நாங்க ரொம்ப மொட்டையா தான் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம்.
அப்ப நான்
ஆனா பரவாயில்ல, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஃபைனல் டச் பண்றேன். இப்ப எதுனா பாயாசம்.
இதுல தான் புரியுது. பாயாசம் சைட்ல இருந்து கவலைப்பட்டிருக்கோம். எல்லாரும் சொன்னியாடா, என்னைய சொன்னியாடா. நீ கடையில வந்துட்டு என்ன பண்ணுமோ இல்லையோ ரெசிபி வாங்கணும். இந்த பாயாசம் எல்லாம் எப்படி
நீங்க வந்துட்டு மெனு கார்டெல்லாம் பார்த்துட்டு இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு யோசிச்சுலாம் ஒண்ணும் ஆர்டர் பண்ணாதீங்க. என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணுங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
தம்பி தரமா வச்சிருக்காங்க. சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா கன்னியாகுமரி டு திருச்செந்தூர், இல்ல திருச்செந்தூர் டு கன்னியாகுமரி எப்படி நடத்துவாங்க. அது போற ஹைவேல தாமஸ் மண்டபம் அப்படின்னு ஒரு ஊரு, கூடங்குளத்துக்கு முன்னாடி, திருச்செந்தூர்ல இருந்து வரவங்களுக்கு கூத்தன்குழி விளக்குக்கு பின்னாடி இங்க ஆதவன் ஒரு ரெஸ்டாரண்ட் ஹைவேல இருக்கு. கார் பார்க்கிங்கா இருக்கட்டும், உங்க குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்ல ஒரு பார்க்கா இருக்கட்டும், இது எல்லாமே இருக்கும்போது நண்டு கடிக்கும் இடையில, அதை நம்ம கண்டுக்கூடாது. மேல தங்குறதுக்கு ரூம் வசதி, வெளியில டீ, காஃபி, ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாத்துக்குமே தனித்தனியா இருக்கு. பொண்ணுங்களை சைட் அடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பசங்களுக்கு வெளியில இருக்கு இடம், பசங்களை சைட் அடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுங்களுக்கும் வெளியில இருக்கு இடம். சிங்கிளா வாங்க, கமிட் ஆயிட்டு போங்க, சாப்பிடுங்க மறக்காம. அதே வந்து இங்க சப்ளை பண்றவங்க எல்லாருமே ரொம்ப கேர் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் அழகா இருக்காங்க. பொண்ணுங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும், பசங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லை. மீன் எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ். பக்கத்துல தான் கடல் கரை.
ம்
இவங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷா கிடைக்குது.
ம்.
கோழி எல்லாம் நாட்டுக்கோழி தான். ஆனா எந்த நாட்டுல வளர்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம தமிழ்நாடா தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கு. தமிழ்நாட்டு கோழி தானே ப்ரோ? நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு தெரிஞ்சா நினைச்சிடலாமா?
யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
அப்ப நீ சொல்லு.